இதுல வந்து பியூர் H F, டாப் குவாலிட்டி.
டாப்பான ம்.
இதுக்கு மேல குவாலிட்டி வந்து யாருனாலே கொடுக்க முடியாது.
Okay.
Top quality top quality pure H F கேட்பாங்க.
ம்.
இதுதான் பியூர் H F.
ஓகேண்ணே.
இந்த பியூர் H F என்ன எதுக்காக அப்படின்னா நம்ம பாலுக்காக தான் எல்லாம் வாங்குறாங்க.
ஓகே.
இந்த பியூர் H F பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தலையீத்துலே இது தலையீத்து இன்னும் பல்லு போடல, பல்லே போடல.
பல்லே போடல. ஓகே.
இந்த தலையீத்துல இந்த பாடி ஸ்ட்ரக்சருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டியா கறக்கும்.
கேரண்டியா கறக்கும்.
கேரண்டியா கறக்கும்.
ம்.
நான் கரெக்டா மெயின்டைன் பண்ணா கரெக்டா வந்து ஷெட் அமைப்பு, டெய்லியும் வந்து உங்களுக்கு ரெண்டு வாளி குளிப்பாட்டி கரெக்டா மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமா எடுக்கலாம்.
ம். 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 ம்.
இன்னும் பல்லு போடல, போடி பழைய போடி, நல்லா வந்து பேட்ச் கலரு.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி வந்து மடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பூ மடி, காம்புக்கு நல்லா வந்து இடையில இருக்கு, பட்டன் காம்பு, மிஷின் போட்டுக்கலாம்.
பூ மடி. ம். ம்.
இல்ல அப்படின்னா உங்களுக்கு கை கறவையில கறந்துக்கலாம்.
ம். பை வச்சாதான் அந்த மாடு தோரணம் தெரியும்.
இதெல்லாம் ஆமா ஆமா இன்னொரு உங்களுக்கு ரெண்டு பல்லு நாலு பல்லுக்கெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா ஒரு டாடா ஏசில ஒரு மாடு தான் ஏத்த முடியும்.
ம். அவ்வளவு பெரிய மாடு ஆயிரும்.
அவரா பெரிய மாடு ஆகும்.
ம்.
ஏன்னா இப்போ டாடா ஏசில இது ஒரு மாடு தான் ஏத்த முடியும்.
Okay okay okay.
ரெண்டு மாடு எத்தனை உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கும்.
ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு பெரிய மாடு.
ஓகே.
இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வந்து விற்கிற பொருள் இது.
ஓகே.
நல்ல மடி வச்ச பொருளே வந்து நீங்க தமிழ்நாட்டுல எங்க வாங்கினாலும் ஒன்றரை லட்ச ரூபாய் கம்மி இல்லாம நீங்க வந்து விற்கும்.
ம். ம். இந்த மாடு விற்கும்.
பட் நம்ம கிட்ட ரேட் வந்து ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கம்மி பண்ணி அனுசரிச்சு நம்ம கொடுக்குறோம்.
ம். கொடுக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி குவாலிட்டி விவசாயங்களால பண்ண முடியும்.
ம்.
ஒரு பண்ணையா வந்து பெரிய லெவல் நம்ம கொண்டு போக போறோம், குவாலிட்டியான மாடுகள் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பா நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம்.
ம். ம். எடுத்து கொடுக்கலாம்.
கண்டிப்பா எடுத்து கொடுக்கலாம்.
ரொம்ப டாப்பான குவாலிட்டி அப்படிதானே?
ஆமா, டாப்பான குவாலிட்டி.
ஒரு பத்து வருஷம் காலம் வச்சுக்கலாம்.
தாராளமா. இப்போ வந்து பல்லே போடலையே, பல்லே போடலன்னா ரெண்டு க- இப்போ தலையீத்து இன்னும் நீங்க ஒரு பத்து பன்னெண்டு கண்ணுக்குட்டி தாராளமா எடுத்துக்கலாம்.
பல்லே போடல. ஓகே. ஓகே.
கால்சியம் பிரச்சனை வராது, மடி நோய் பிரச்சனை வராது.
ஓகே. ஓகே.
எடுத்து ஏன்னா இப்போ வர பிரீட்ஸ் எல்லாமே ஜெனட்டிக்கலி வந்து பாத்தீங்கன்னா மடி நோய்ன்றது ரொம்ப கம்மி ஆகி போச்சு.
ஓகே.
நம்ம பராமரிக்கிற முறையே கரெக்டா இருந்தது அப்படின்னா மடி நோயே கண்டிப்பா இந்த பிரீடுக்கெல்லாம் வராது. ஸோ நம்ம பராமரிக்கிறது பொறுத்து தான் எவ்வளவு கிளீனா வச்சுக்கிறோம்.
ஓகேண்ணே.
H F மாடெல்லாம் வந்து டெய்லிக்கு எவ்வளவு குளிப்பாட்டுறோம், எவ்வளவு கூலிங்கா வச்சுக்கிறோம், எப்படி ஷெட்ல எப்படி நீட்னஸ் இருக்கு, அதை பொறுத்து தான் நம்ம H F பிரீடை மெயின்டைன் பண்ண முடியும்.
ஓகே.
பாருங்க, இதுவும் அதே பிரீட் தான்.
ஓகே.
இது ஆல்ரெடி ரெண்டு பல்லு, சரிங்களா?
ம்.
அதே பிரீட் குவாலிட்டி.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசம் கண்ணு போட்டுரும்.
ம்.
இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாடு.
ம்.
இதுவும் உங்களுக்கு வந்து ம- காம்பு பாருங்க, நல்லா வந்து பிரீட் குவாலிட்டி.
ஓகே.
ஏன்னா மேக்சிமம் வந்து பியூர் HFல பிரீட் குவாலிட்டியில வந்தாலே உங்களுக்கு காம்பு வந்து கேப் ஆகட்டும், மடி செட் ஆகட்டும், எல்லாமே பிரச்சனையே வராது.
ம். ம். ஓகே.
ஏன்னா அந்த க- அந்த செமனே பாத்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து நல்ல டாப் குவாலிட்டி செமன் தான் போட்டிருப்பாங்க தேர்ந்தெடுத்து.
ஓகே.
அதெல்லாம் அந்த கண்ணுக்குட்டியும் அந்த தரத்துல வாங்குறதுனால மாடுமே அந்த தரத்துல வளர்க்குறாங்க விவசாயிங்க, ஒரு வியாபாரி ஆகட்டும்.
ம். ஓகேண்ணே. ம்.
ஸோ அதனால நம்ம எடுத்து கொடுக்குற மாடும் வந்து நல்ல டாப் பிரீட்ல வந்து அவங்க கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளால என்ன கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ம். ம். பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பா பண்ணலாம்.
ஓகேண்ணா.
ஒரு மாடு ரெண்டு மாடுன்றது கிடையாது.
ம்.
அவங்க வந்து ஒரு பண்ணையா அமைக்கணும், பத்து மாடு இருபது மாடு அப்படின்னாலும் பொறுமையா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம இங்க வந்துட்டாங்க அப்படின்னா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம். ம். எடுத்துக்கலாம்.
அவசரப்படக்கூடாது, அவசரப்படாம எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகேண்ணா. ஓகேண்ணா. பேசுங்க.
நம்ம பண்ணை வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்ல இருக்கு.
ஓகே.
ஏற்கனவே நம்ம ரெண்டு வீடியோல பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா.
கிர் மாடு, கிர் ப- சென மாடு, கறவை மாடு, அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டியோட வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. இது நம்ம வந்து கலப்பின மாடுகளோட இப்ப இதெல்லாம் பார்க்க போறீங்க. இங்க எல்லாமே வந்து பியூர் ஹெச்எஃப், அதுக்கப்புறம் வந்து ஆல் பிளாக்கு, ஜெர்சி டைப் எல்லாமே போடி மாடுகள் இங்க இருக்கு எல்லாமே.
ஓகே.
இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தலையீத்து இங்கிலீஷ் பிரீடுன்னு சொல்லுவாங்க, ஒயிட் மெஜாரிட்டில இருக்கு.
ஓகே.
தலையீத்து ஏழு மாசம்ல இருந்து எட்டு மாசம் செனை.
ஓகேண்ணே.
இது வந்து கண்ணு போடுறதுக்கு ஒரு மாசம் டைம் இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா போடி டைப்பு, ஆமா மொட்டை டைப்பு, பழைய போடி.
போடினா மொட்டை டைப்பு. ம். ஓகே.
இது புது போடி அப்படின்னா உங்களுக்கு வந்து கொம்பு வந்து இப்போ சுட்டிருப்பாங்க, அந்த மாதிரி கிடையாது.
ம்.
பழைய போடி கண்ணுக்குட்டிலேயே வந்து கொம்பு சுட்டு இந்த மாதிரி கரெக்டா ஃபினிஷிங் இருக்கும்.
ம். ஓகே.
பாருங்க, காம்பு எல்லாமே வந்து ரோஸ் காம்பு, நாலு காம்பு வந்து தெளிவா இருக்கு.
ம்.
ஒரு ஒரு காம்புக்கும் இடைவெளி நல்லா இருக்கு.
ம்.
நீங்க மிஷின் கறவை போ பண்ணிக்கிட்டாலும் ஆஹ் அதுக்கப்புறம் கை கறவை இருந்தாலும் பால் வந்து நாலு காம்புலையுமே ஈவனா வரும்.
ம். ஓகேண்ணே.
அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து உறுப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரோஸ் ரோஸ் கலர் வரும்.
ரோஸ் செந்தாரம் சொல்லுவாங்க.
சரி, ஆமா. இதே இந்த பிரீடெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு தலையீத்திலேயே வந்து ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவை வந்து பாஸ் ஆகுற பிரீடு இது எல்லாமே.
ஓகேண்ணா. ஓகேண்ணே.
ஏன்னா நம்மளோட கிளைமேட் வந்து கொஞ்சம் கூலிங் இருக்கிறதுனால நீங்க தாராளமா எங்களோட ஃபீடிங் மெயின்டெனன்ஸ்க்கெல்லாம் வந்து தலையீத்தில ஒரு பதினஞ்சுல இருந்து பதினாறு லிட்டர் கறக்கும்.
ம். ம்.
வெயில் இருக்கிற ஏரியால பாத்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்குமே இந்த பிரீட் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே.
இதே பிரீடு உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாவது ஈத்து போகும்போது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு வந்து குறையாம கறக்கும் இந்த இந்த வகையான மாடு.
ஓகேண்ணா. ஓகேண்ணே. ஓகே.
இதுல இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சிந்தாமணி பிரீடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஏன்னா இப்ப நிறைய வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து சிந்தாமணி பெங்களூர் மாடு இது மாதிரி சொல்றதுனால வந்து இது வந்து சிந்தாமணி பெங்களூர் சைடு கிடைக்கக்கூடிய மாடுகள் இது எல்லாமே.
ம். ஓகே. ஓகே.
பாத்தீங்க அப்படின்னா ஹெச்எஃப்லேயே வந்து உங்களுக்கு வந்து பிளாக் ஹோல்ஸ்டீன் சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த பிரீடு பாத்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட வெயிலுக்கும் வந்து தாங்கக்கூடிய பிரீடு.
ஓகேண்ணே.
நீங்க வந்து ஜெர்சியை விட அதிக கறவைத்திறன் வேணும் எங்களுக்கு, ஒரு நே ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் முப்பது லிட்டர் கறக்கணும், வெயிலுக்கு தாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து இந்த பாடி வெயிட்டேஜ்ல எடுத்தா மட்டும்தான் வந்து இந்த மடியில இன்னும் இதெல்லாம் வந்து ஒரு மா இன்னும் ஒரு மாசம் இருக்கு டைம் கண்ணு போட.
ம். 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 ம்.
பாத்தீங்கன்னா நாலு காம்பு வந்து எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா கரும்பு
ஆமா, கரு இந்த பிரீடுக்கு இப்படிதான் வரும்.
ஓகே.
அதுக்கோட மடியும் நாள்ல இப்பதான் வந்து இன்னும் ஒன் மந்த் டைம் இருக்கு.
ஓகே.
பாடியும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நல்ல பெருமாடு, சின்ன மாடு கிடையாது, எல்லாம் பெருமாடு, பெருவெட்டு மாடு.
நல்ல பெருவெட்டு மாடு, நல்லா பெரு.
இன்னும் கண்ணு போடும் போதெல்லாம் நல்லா இன்னும் மடி நல்லா விட்டுரும்.
ம்.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு வந்து பால் வந்து குறையாம கறக்கும்.
ஓகேண்ணே.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஹெச்எஃப்ல வந்து ஹோல்ஸ்டீன் பிரீடு.
ம்.
இந்த பிளாக்கிஷ் வரதெல்லாம் வந்து வெயிலுக்கு தாங்கக்கூடிய பிரீடு இது எல்லாமே.
ஓகே,
இந்த மாதிரி மாடுகளும் நம்ம கிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும்.
ஓகே.
எவ்வளவு மாடு வேணாலும் கொடுக்க சப்ளை பாருங்க. இதெல்லாமே வந்து அந்த ஹெச்எஃப்ல வந்து பிளாக்கிஷ் டைப்.
ஓகே.
ஏன்னா இப்ப நம்ம அந்த வெள்ளை பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் வெயிலுக்கு வந்து தாங்காது.
ஆமா. ஓகே.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிளாக்கிஷ் வந்து வருதுனால இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரீடு வந்து வெயில் இருக்கிற ஏரியால தாராளமா பண்ணலாம்.
ம். தாராளம்.
இது தலையீத்து மாடு, ரெண்டு பல்லு மாடு.
ம்.
இந்த ரெண்டு பல்லுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி ஹைட்டு வெயிட் இருக்கான்னு பாருங்க.
ஓகேண்ணே.
நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் தலையீத்துலயே வந்து உங்களுக்கு இந்த பாடி வெயிட் இருக்கு அப்படின்னா ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து போகும்போது மாடெல்லாம் இன்னும் ஹெவி சைஸ் ஆயிரும்.
ம். ஓகேண்ணே.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு பதினெட்டு லிட்டர் கெப்பாசிட்டி.
கெப்பாசிட்டி.
இந்த பிரீடோட குவாலிட்டி, இந்த பாடிக்கு எல்லாமே பாருங்க.
ம். கண்டெய்னர் கரெக்டாக எத்தனை நாள் ஆகுண்ணே?
இதுல இன்னும் ஒரு மாசம் ஆயிரும்.
ஒரு மாதம் பிடிக்கணும்.
ஏன்னா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு ஏழு மாசம் எட்டு மாசம் செனதை ப்ரிப்பேரே பண்றோம்.
ஓகே.
அது எதுக்காக அப்படின்னா டிராவலிங்ல வந்து பிரச்சனை இருக்காது. ஒண்ணு, எங்க கிட்ட வரவங்க எல்லாம் வந்து முந்நூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர், அறுநூறு கிலோமீட்டர் வந்து வர கஸ்டமர்ஸ்.
ம். ஓகே.
அவங்க வந்து டிராவல்ல எடுத்துட்டு போகும்போது போன உடனே கண்ணு போட்டுட்டு கால்சியம் வந்து டவுன் ஆயிரும்.
ஓகே.
உறுப்பு கரெக்டா வந்து அந்த நஞ்சு கொடி கரெக்டா போடாது.
ஓகே.
அப்ப பால் திறன் ஆட்டோமேட்டிக்கா கம்மியாயிரும்.
ஓகே.
அதனால அந்த ஒரு மாசம் டைம் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து எடுத்துட்டு போயிட்டு அவங்க கிளைமேட் அவங்க ஃபுட்டுக்கு செட் ஆயிட்டு நார்மலா வந்து கண்ணு போடும்போது நாம் என்ன பால் வந்து சொல்லியிருக்கிறோமோ அதை விட வந்து ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கம்மி ஆனாலும் கரெக்டா வந்து ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு தலையத்துல குறையாம கறக்கும்.
ம். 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 குறையாம கறக்கும்.
ஸோ இந்த மாடு வந்து வாங்குறவங்க அவசரப்படாம ஒரு ரெண்டாவது தலையத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டாவது ஈத்து எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஏழு மாசம் எட்டு மாசம் சென உள்ள மாடா வாங்கிக்குவாங்க.
ம். ம். ஓகேண்ணே.
அவங்க வாங்க மாடு வாங்கினாலும் நாலு காம்புக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம், பாலுக்கு நம்ம அஷூரன்ஸ் கொடுக்குறோம்.
ம். ம். ஓகே.
கண்ணு போட்டு இருபத்தி ஒரு நாள்ல வந்து நாங்க சொன்ன பால் வரல அப்படின்னா நீங்க தாராளமா மாடை வந்து நீங்க ரிட்டர்ன் பண்ணலாம்.
ம். ஓகேண்ணே.
மாடை கொடுத்துட்டு வேற மாடு இங்க எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி நீங்க வந்து லோன்ஸ் இந்த மாதிரி ட்ரைனிங் வேணும் அப்படின்னாலும், கலப்பின மாடுக்கு வேணும் அப்படின்னாலும் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம்.
நாட்டு மாடுகளுக்கு வேணும் அப்படின்னாலும் லோனு எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம், பண்றோம் பண்றோம்.
ப்ராப்பராக பண்ணுறீங்க. இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கிடலாண்ணே?
ஆனா தாராளமா வந்து ஹெச்எஃப் ஓட ஆயுட்காலம் வந்து பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வருஷம் சொல்றாங்க ஆராய்ச்சியில.
ஓகே. ம்.
பட் நாம கரெக்டா வந்து மினரல் மிக்சரு, கால்சியம், அடர் தீவனம் கரெக்டா முறையா வந்து பராமரிச்சோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு கண்ணு அப்படின்னாலும் ஒரு பத்து கண்ணுக்குட்டி எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் தாராளமா நம்ம வச்சுக்கலாம் ஒரு பண்ணைக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹெச்எஃப்ல வந்து பிளாக்கிஷ் பிளாக் உங்களுக்கு வந்து ஆல் பிளாக் டைப் மாடு.
ம்.
இது தலையீத்து மாடு, ரெண்டு பல்லு.
ம்.
இது இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல வந்து கண்ணுக்கு போடக்கூடிய மாடு.
ம்.
இது ஆல்ரெடி வந்து ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருக்காங்க, ஒரு பதினஞ்சு நாள்ல கண்ணு போடணும்னு சொல்லிட்டு.
ஓகே.
அதனால தான் மடி வச்ச மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம் அவருக்கு.
ம்.
இந்த மாதிரி வந்து மடி வச்ச மாடு ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல வந்து ஈனக்கூட மாடுகள் கூட வரும் அப்படின்னா கஸ்டமர் ஆர்டர் மேல நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
ம். பண்ணிக்கலாண்ணே.
இதெல்லாம் வந்து ஒரு தாராளமா வந்து ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல கறக்கக்கூடிய பிரீடு தான்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கே வந்து இதோட பாடியோட ஹைட்டு, சைஸு, மடியோட அமைப்பு பாருங்க, எல்லாமே வந்து பூ காம்பு, மடியை உங்களுக்கு வந்து காம்பும் சரி எல்லாமே வந்து நல்லா வந்து பொசிஷன்ல தான் இருக்கு.
ம். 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 ஓகேண்ணே.
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கறவைக்கு வந்து ஃபெயிலியர் ஆகாது.
ஓகேண்ணா. ஓகேண்ணே.
ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துல உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேல கறக்கக்கூடிய மாடு தான்.
ஓகேண்ணே.
இது தலை ஈத்து மாடு.
நல்ல காம்பு இடையில நல்லா இருக்கு. நல்லா பட்
ஆமா ஆமா, காம்பு நம்ம செலக்ட் பண்ணும் போதே பாத்தீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட மாடுகள் தான் செலக்ட் பண்றோம்.
ஓகே.
ஏன்னா நம்ம அவ்வளவு தூரமா நம்ம கிட்ட தேடி வர்றதுனால நம்ம வந்து பண்ணையில இது சந்தை கிடையாது, ஒரு பண்ணை அப்படின்னும் போது நம்ம கிட்ட வந்து குறை இருக்கிற மாதிரி நம்ம மாடை எடுக்க மாட்டோம், நாமளும் வேறவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது.
ம். ஓகே. ம். ஓகே. ஓகே ஓகே ஓகேண்ணே. ஓகேண்ணே. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பட்டன் காம்பில் இருக்கு, அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
ஏன்னா இப்போ இன்னும் வந்து உங்களுக்கு வந்து அந்த சீம்பால் வந்து வந்த உடனே காம்பு இன்னும் உங்களுக்கு வந்து சாஃப்ட் ஆயிரும், சாஃப்ட் ஆயிரும்.
ம். சாஃப்ட் ஆயிரும். ஓகே. இது மிஷின் கரையாக இருக்கட்டும்.
ஆமா, நீங்க வந்து எடுத்துட்டு போனோடனே மிஷின் கறவை போட்டுக்கலாம், இல்ல கை கறவை போட்டுக்கலாம்.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம எதுக்கு வேணாலும் இது செட் ஆகும்.
ஓகேண்ணே.
டைப் மாடு தான், கொஞ்சம் ஒயிட் ஒயிட் மெஜாரிட்டில இருக்கு.
ம். ம்.
இதுவுமே இப்ப முந்த பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாடு இந்த மாதிரி ஒரே பண்ணைக்கு தான் போகுது.
ம். ஆ.
அவர் புதுசா வந்து இப்ப மாட்டு பண்ண ஆரம்பிக்கிறாரு.
ஓகே.
தலையத்துல தான் நம்ம வந்து சஜஷன் பண்ணிருக்கோம். இதுவுமே ஒரு பதினஞ்சு நாள்ல வந்து கண்ணு போடக்கூடிய மாடு தான்.
ம்.
இதுவுமே ரெண்டு பல்லு மாடு.
ம்.
ஆஹ் உங்களுக்கு சேம் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் வந்து பால் நீங்க தலையத்துல எடுத்துக்கலாம்.
ஓகே.
நல்லா வந்து சைஸ் மாடு, நல்ல சைஸ் மாடு.
நல்ல சைஸ். ம்.
கொஞ்சம் ஒயிட் மெஜாரிட்டியா வரும்போது என்ன அப்படின்னு வெயிலுக்கு தாங்காது. இது வந்து கள்ளக்குறிச்சிக்கு போகுது.
வெயிலுக்கு தான். கல்லற குச்சி என்ன கள்ளக்குச்சி போகுது.
க கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி போகுது ரெண்டு மாடு.
ம்.
அவருமே வந்து இப்போ வந்து லோனுக்கு தான் வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
இப்போ ஒரு சாம்பிளுக்கு வந்து ஒரு எப்படி, ஏன்னா புதுசா ஒரு பண்ணை தொடங்குறவங்க வந்து எடுத்த உடனே ஒரு பத்து மாடுக்கு போகாம தலையீத்து ரெண்டாவது ஈத்துல வந்து ஸ்டார்டிங்ல ஒரு ரெண்டு மாடு அவங்க கட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு மூணு மாசத்துல வந்து இதை பத்தி அனுபவம் வரும்.
ம். ஓ, எல்லாம் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இது தெரிஞ்சுக்கலாம். எடுத்த உடனே காசு இருக்கான்னு சொல்லி பத்து மாடு வந்து நம்ம வாங்குறது பெருசு கிடையாது.
ம்.
அதை நாம இருந்து கரெக்டா பராமரிக்கணும் இல்லையா?
ஓகே.
அதனால வந்து தலையீத்து ரெண்டாவது ஈத்து கொஞ்சம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கிராஸ் டைப்பா எடுத்துட்டு அவங்க பண்ணாங்க அப்படின்னா நார்மலா வந்து ஒரு பண்ணைய வந்து நல்லா பண்ணலாம், ரன் பண்ண முடியும்.
ம். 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 நல்லா ரன் பண்ண முடியும். இது எத்தனை வருஷம் நம்ம அந்த மாடை வச்சுக்கலாண்ணே?
என்ன தாராளமா ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் நீங்க தாராளமா வச்சுக்கலாம்.
கன்றினை கரெக்டாக எத்தனை நாள் ஆகும்ண்ணே? ஆ, இருபது நாள் பிடிக்கும்.
இதா இன்னொரு பதினஞ்சுல இருந்து இருபது நாள் ஆகும். நாம அங்க போயிட்டு ஒரு பத்து நாள்ல கண்ணு போட்டுரும்.
நல்ல
இது ஆல்ரெடி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் பிளாக். இது ஆல் பிளாக்னு சொல்லுவோம்.
ஃபுல் பிளாக். ஓகே.
இது ஆல் பிளாக்ல வந்து உங்களுக்கு வந்து பெங்களூர் மாடல்னு சொல்லுவாங்க சில பேரு.
ம்.
ஏன்னா இது நார்மலா வந்து பிளாக்லயே வந்து உங்களுக்கு ப்ளூயிஷ் கலர் மாதிரி இருக்கும்.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இங்க தலையத்தில இருபது லிட்டர் கறக்கக்கூடிய மாடு.
நல்ல உடம்பு இருக்குண்ணே.
ஆமா, நல்ல உடம்பு. ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து என்ன சைஸ்ல இருக்குமோ அந்த மாதிரி.
ம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விலை சொல்லணும் அப்படின்னா ஒரு ஒண்ணு முப்பது ஒண்ணு நாற்பது போகக்கூடிய மாடு.
ம்.
மார்க்கெட்டிங் சந்தையிலேயே வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் விற்கக்கூடிய மாடு.
கண்டிப்பா.
நம்ம சந்தை ரேட்டோட ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் நம்ம கம்மியா கூட எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஏன்னா நேரடியாக நம்ம கிட்ட வர்றதுனால.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, இன்னும் கண்ணு போடுறதுக்கு எப்படி இன்னும் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ஆயிரும்.
ம்.
இதோட பிரீடு குவாலிட்டிக்கு தான் இந்த மாடு எடுத்திருக்காங்க அவங்க கஸ்டமர்.
ஓகே.
இன்னும் நல்லா வந்து இன்னும் ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் டைம் இருக்கு.
ம்.
பட் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த பிரீட் குவாலிட்டி இந்த இது வந்து நம்ம ரெண்டாவது ஈத்துல கூட இந்த மாதிரி மாடு கடிக்காது சில டைம்ல.
ம். கிடைக்காது கிடைக்காது.
அதனால வந்து ஒரு பண்ணையா அவங்க அமைக்கிறதுனால இன்னொரு பத்து ஈத்துக்கு அவங்க வச்சுக்கணும் அன்றதுனாலதான் தலையீத்துல இந்த மாதிரி பிரீடு வந்து கொஞ்சம் ரேட் அதிகமா கொடுத்து வாங்கியிருக்காங்க.
ம். வாங்கியிருக்காங்க. நல்ல காமெடியில் நல்லா
ஆமா, நல்லா இருக்கு, காமன் ஐடியால இருக்கு. இன்னும் உங்களுக்கு கிளியரா வந்து தெரியணும். ஒரு இன்னொரு பத்து இருபது நாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மடி வச்சுச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு அந்த கேப்பு அந்த மடியோட அமைப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
நல்லா ரெட்டை முதுகுல இருக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா. இதெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து முதுகு இந்த பாடி ஷேப்ல இருந்தா உங்களுக்கு வந்து கறவை பாஸ் ஆகும்னு சொல்லுவாங்க.
ம். கண்டிப்பா.
இந்த அமைப்புல வந்து உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு மாடு எலும்பு நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல பிரீட் குவாலிட்டியில இருக்கும்.
ம்.
பிளஸ் கறவைக்கு வந்து பாஸ் ஆகும்.
ஓகே.
குட்டியுமே பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ரீ டெலிவரி ஆகும்.
ஓ
நார்மலா உங்களுக்கு காம்ப்ளிகேட்டட் தலையத்துல வந்து நிறைய காம்ப்ளிகேட்டட் இருக்கும்னு சொல்லுவாங்க ஹெச்எஃப்ல.
ஓகே.
இந்த மாதிரி பாடி ஷேப் இருக்கும்போது தலையத்திலேயே உங்களுக்கு வந்து அந்த டெலிவரிக்கு வந்து மாடு தான் பியூர் ஹெச்எஃப் மாடு.
ம். பியூர் ஹெச். ம்.
உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் குறை இல்லாம கறக்கும்.
ம்.
ரெண்டு பல்லு மாடு.
ம்.
உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பிளாக் அந்த மாதிரி மாடல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாடு பிரீடு குவாலிட்டி தான்.
ம்.
இது வந்து கொஞ்சம் ஒயிட் மெஜாரிட்டி அதிகமா இருக்கு.
ஒயிட் மெஜாரிட்டி
ஒயிட் மெஜாரிட்டி இதுக்கு இது சில கஸ்டமர்ஸ் வந்து பியூர் ஹெச்எஃப் கேட்கறவங்களுக்கும் நம்ம பியூர் ஹெச்எஃப் வந்து அவங்க ஆர்டர் பேஸ்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
கொஞ்சம் வந்து மத்தியான நேரத்துல வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபேன் போட்டுக்கணும். டெய்லியும் வந்து ரெண்டு மணி நேரம் குளிப்பாட்டணும்.
ம்.
ஸோ பியூர் ஹெச்எஃப் போறதுனால என்ன அப்படின்னா நம்ம கறவை அதிகமா வரும், அவ்வளவுதான்.
கறவாதி இது எவ்வளோ கறவை இருக்குண்ணே?
ஒரு ஆனா இதெல்லாம் நீங்க தலையத்திலே ஒரு பதினஞ்சு பதினெட்டு லிட்டர் எடுத்துக்கலாம், நல்லா மெயின்டைன் பண்ணா.
எடுத்துக்கலாம். மெயின்டைன் பண்ணா
ரெண்டாவது இதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தப்பாது.
தப்பா தானே? இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
ஆனா இதெல்லாம் நீங்க வந்து ஒரு பத்து ப எந்த ஹெச்எஃப் எல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு மே கண்டிப்பா வச்சுக்கலாம்.
அதே விலைக்கு நம்ம விற்க முடியும் இந்த மாடுகள்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம பொருள் தானே எல்லாமே. இப்ப நம்ம தங்கம் வெள்ளியம் வந்து எப்படி வாங்கி நம்ம வைக்கிறோமோ அதே மாதிரி தானே மாடு. இன்னைக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வாங்கி வாங்குறாங்க அப்படின்னா நம்ம விற்கணும்ன்றது வாங்குறது இல்ல.
தரமான மாடா
ஏதோ ஒரு சூழ்நிலை விற்கணும் அப்படின்னா ஒரு வியாபாரியோ இல்ல ஒரு பண்ணக்காரங்க வராங்க அப்படின்னா அவங்களும் எடுத்துட்டு போயிட்டு நல்லா இருக்கணும், ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு வச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருள் தானே பேசும்.
கண்டிப்பா.
நம்ம எந்த அளவுக்கு வந்து தீனி கொடுத்து வளர்த்துருக்கோம், குவாலிட்டி இருக்கு, நாம என்ன ரேட்டு கொடுத்து வாங்குறோம், அந்த பேஸ்ல தான் நம்ம வந்து ஒரு மாடை வந்து விற்பனை பண்ண முடியும்.
குவாலிட்டி ம். ஓகே.
மாடு உங்களுக்கு வந்து ஹெச்எஃப்ல வந்து பிளாக்கிஷ் உங்களுக்கு வரும். இது இது இன்னும் கண்ணு போடுறதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் ஆகும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஏன்னா இப்போ ஒரு நம்ம பண்ணைக்காக வந்து ஒரு ஏழு எட்டு மாடு எல்லாமே தலையத்துல தான் ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க.
ம்.
அதனாலதான் எல்லாமே ஒரு மாசம் ரெண்டு மாசம் பாக்கி இருக்கிற மாதிரி நம்ம எல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இதுவுமே வந்து ஒரு ரெண்டு மாசம் அவங்கள்ட்ட போயிட்டு கண்ணு போடும்போது ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை பாஸ் ஆகும் கண்டிப்பா.
ம். ஓகே.
அதே மாதிரி ரெண்டு பல்லு மாடு தான், இன்னும் ஒரு பத்து ஈத்துக்கு வச்சிருக்கலாம்.
ம். ஓகே.
ஒரு லைஃப் டைம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆயுட்காலம் அப்படின்னாலும் வருஷத்துக்கு ஒரு குட்டி நீங்க தாராளமா எடுத்துக்கலாம்.
ஓ.
நல்லா இன்னும் மடியெல்லாம் இன்னும் நல்லா மடிதான்.
ம்.
பட் இன்னும் உங்களுக்கு நல்ல அமைப்பு தெரியணும் அப்படின்னா இன்னும் ஒரு மாசத்துலதான் மடி விடும்போது நல்ல காம அமைப்பு உங்களுக்கு நல்லா தெரியும்.
நல்ல பெருங்குட்டான மாடா இருக்கு.
பெருங்குட்டு. ஆமா, தலையத்திலே பாருங்களேன், எந்த மாடுமே நம்ம கிட்ட இருக்கிறது வந்து சைஸ் கம்மியா இருக்காது.
நல்ல நல்ல
ஏன்னா வாங்கும் போது ஆயிரம் ரெண்டாயிரம் அதிகமானாலும் கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன் தான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
ரொம்ப சின்ன மாடா வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு பேர் இருக்காது, மறுபடியும் அவங்க நம்ம கிட்ட வரமாட்டாங்க.
ம். கண்டிப்பா.
நம்ம கொடுக்குற பொருள் தான் பேசும்.
ஓகே.
நம்ம நல்லா இருந்தாதான் ஒரு விற்கிறவங்க நல்லா இருப்பாங்கன்ற கான்செப்ட்ல தான் இன்னைக்கு இருபது வருஷமா நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோம். மூணாவது தலைமுறை வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஏன்னா நம்ம சந்தையில போய் மாடு வாங்குறதுக்கும் நம்ம கிட்ட மாடு நம்ம நம்மள வ- நம்பி வரவங்களுக்கு வந்து நம்ம கிட்ட வந்து எதுக்காக வராங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை.
அந்த நம்பிக்கை நம்ம காப்பாத்தணும்ன்றதுனாலதான் யாரு தேவை இருந்தாலும் நீங்க போட்டோ அனுப்புங்க, வீடியோ அனுப்புங்க, நாங்க அதை செலக்ட் பண்றோம்ன்ற சப்ஜெக்ட்ல நம்ம யாருக்கும் மாடு விற்கிறது கிடையாது.
ஓகே.
நீங்க எவ்வளவு தூரமா இருந்தாலும் நேர்ல வரணும், மாடு பார்க்கணும், எடுத்துட்டு போகணும் அன்றதான் நம்ம கான்செப்ட்.
அப்படிதான் கான்செப்ட்.
நீங்க வா, நீங்க போன்லயே பாருங்க, வீடியோ அனுப்புறேன் அந்த மாதிரி இருந்தா போன்ல ஒரு மாதிரி தெரியும், நேர்ல ஒரு மாதிரி தெரியும்.
ம். ம்.
அப்போ வந்து எப்- ஒரு விவசாயியோ ஒரு தொழில் பண்ண புதுசா ஒரு மாடு வாங்குற போது இது வந்து நம்ம டிவியோ ஃப்ரிட்ஜோ கிடையாது, இது உயிருள்ள ஒரு ஜீவன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து அவங்களுக்கு தெளிவுபடுத்தி மாடு வாங்கணும் அப்படின்னா நேர்ல வந்தாங்க அப்படின்னா இங்க ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் கூட நம்ம இடத்துனால வந்து நேர்ல வந்தாங்க அப்படின்னா அதோட பிரீட் குவாலிட்டி என்ன, நம்ம என்ன அஷூரன்ஸ் கொடுக்குறோம், காம்பு ஆகட்டும், அதோட பிரெக்னன்சி டைம் ஆகட்டும், எல்லாமே செக் பண்ணிக்கலாம். ஏன்னா சந்தை கிடையாது. அவங்க வந்து வந்தாங்க ஒரு பத்து நிமிஷத்துல பார்த்து எடுக்கிறதுக்கு பொறுமையா ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாடு தீனி சாப்பிடுதா, ஏதாச்சும் அந்த மாட்டுக்கு நோய் இருக்கா, காம்புல வந்து நாலு காம்புலயும் ஈவனா பால் வருதா அன்றது எல்லாமே அவங்க செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிட்டு வாங்கிட்டு போனா போதும்.
கண்டிப்பா.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த மாடை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனா இது ஜெர்சி டைப் மாடுனா இது ஜெர்சி டைப் மாடு.
ம்.
இப்போ பியூர் ஹெச்எஃப் மாடு, ஆல் பிளாக் டைப் மாடு பண்றவங்க வந்து டிகிரி வராது.
ஓகே.
அந்த ஒரு அஞ்சு மாடு பத்து மாடு பண்றவங்க வந்து ஜெர்சில ஒரு அஞ்சு மாடு அவங்க பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஃபேட் எஸ்என்எஃப் வரும்.
ம். ம்.
இந்த ரெண்டு பாலும் சேர்ந்து அவங்க சொசைட்டிக்கு ஊத்தும் போது ஒரு ஒரு குறிப்பிட்ட ரேட் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ்.
ஓகே ஓகே. ம்.
நம்ம வெளியில தோட்டத்துல அங்க இங்க விட்டு கூட நம்ம வந்து மேய்ச்சல் முறையில வந்து நீங்க வளர்த்துக்கலாம்.
ம்.
சி- ஒரு சின்ன விவசாயி ஒரு மாடு ரெண்டு மாடு வேணும் அப்படின்னாலும் ஒரு மினிமம் ஒரு காஸ்ட்ல வந்து இந்த மாதிரி ஜெர்சி டைப் வாங்கிக்கலாம்.
ம். ஓகே ஓகே. இதுவும் பத்து வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
ஆமா வச்சுக்கலாம். இதெல்லாம் ஜெர்சி எல்லாம் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கம்மி கம்மி.
ரொம்ப கம்மிண்ணே. கறவை எவ்வளோ இருக்குண்ணே இது?
கறவை வரும் நல்லா வந்து உங்களுக்கு தலையீத்துலயே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் எடுத்துக்கலாம்.
பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கண்டிப்பாக எடுக்கலாம்.
எடுக்கலாம். ஒரு ஈத்து ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து போகும்போது நம்ம ஒரு பதினஞ்சுக்கு மேல எதிர்பார்க்கலாம் ஜெர்சி மாடெல்லாம்.
ஓகேண்ணா.
நான் இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து ஹெச்எஃப் பிரீட் டைப் தான் இது.
ஓகேண்ணே.
போடி ர- தலையீத்து ரெண்டு பல்லு, இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு மாசம் டைம் இருக்கு.
ம். ம்.
மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தலையீத்து மாடு தான் மேக்சிமம் எல்லாம் விரும்பி வாங்குறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து வேணும் அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? இப்ப தலையீத்து மாடு ஏன் விரும்பி அதிகமா வாங்குறாங்க அப்படின்னா காம்பு பிரச்சனை வராது.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
அதே மாதிரி வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்க தாராளமா வச்சுக்கலாம்.
ஓகே.
இ- இந்த பாடி சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம வாங்குற கூடிய இடங்கள் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம விவசாயம் கிட்ட நேரடியா போய் தான் வாங்குறோம்.
ம். ம். ம்.
ஸோ சுத்தமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காம்புக்கோ மற்றபடி எல்லாத்துக்கும் நம்ம கேரண்டி கொடுக்குறோம்.
ஓகே.
சரிங்களா? எல்லாமே பண்ணையில தான்.
ம்.
இங்க நேர்ல வந்தீங்க அப்படின்னா அந்த மாடு சாப்பிடுதா எப்படி என்னன்றது எல்லாம் பார்த்து செக் பண்ணி அவங்க மாடு எடுத்துக்கலாம்.
ம். ஓகேண்ணே.
எல்லாமே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஹெச்எஃப் பியூர் ஹெச்எஃப்ல வேணாலும் எடுக்க குடு- கொடுக்குறோம்.
ம். ம்.
கொஞ்சம் கிராஸ் டைப்ல வேணாலும் கொடுக்குறோம்.
ம்.
அவங்களுக்கு எப்படி வந்து ஒரு பண்ணையை வந்து டெவலப்மெண்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு அவங்களோட ஊருக்கு எந்த மாதிரி பிரீடு மாடுகள் செட் ஆகுமோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. சரிங்கண்ணே. நீங்கள் கொடுத்த நேரமிக்க ரொம்ப நன்றி.
நன்றி.